Hi friends, welcome to Part Time Recipes. இன்றைக்கி நம்ம ரெசிபியில் தித்திக்கும் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒரு பவுலில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். இது இரநூத்தம்பது கிராம் அளவு இருக்கும். நெக்ஸ்ட் இது கூடவே அரை கப் அளவு பாசிப்பருப்பு நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலாசி எடுத்துக்கலாம். தூசி மண் அந்த மாதிரி ஏதாச்சும்லாம் இருந்தால் போகிறதுக்காக தான். இப்போ மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்ச அரிசியில் இருக்கிற தண்ணியை வடித்து குக்கருக்கு மாற்றிக்கலாம். நான் இப்போது ஒரு கப் அளவு அரிசிக்கு அஞ்சு கப் அளவு தண்ணி சேர்த்த போகிறேன். நம்ம எந்த கப்புக்கு எடுத்துருக்கோமோ அதே கப்பில் தான் தண்ணி சேர்த்தணும். இப்போ நம்ம ஒரு ஆறு விசில் போல் விசில் விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம எந்த கப்புக்கு அரிசி எடுத்தோமோ அதே கப்புக்கு ரெண்டு கப் அளவு வெல்லம் சேர்த்திக்கலாம். வெல்லம் வந்து கொஞ்சம் கலராக இருக்கிற வெல்லம் எடுத்தால் sakkarai pongal வந்து நல்ல கலர் கொடுக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். வெல்லம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது விசில் வருது பாருங்கள். இந்த மாதிரி அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். விசில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம அரிசி வந்து ஃபஸ்ட்டே நல்லா ஊற வச்சிடணும். அப்போ தான் வந்து அரிசி பருப்பெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள். அப்போ தான் நமக்கு sakkarai pongal வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் நம்ம ஊற்றிடலாம். வெல்லத்துலேயும் மண் குச்சியெல்லாம் இருக்கும், அதுக்காக தான் நம்ம தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிரோம். இப்போ இதை நம்ம ஒரு வடிகட்டி வச்சு ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம கிளறி விடணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு நம்ம நல்லா அடி பிடிக்காத மாதிரி கிளறி விடணும். இப்போ அரிசியும் வெல்லமும் நமக்கு தனித்தனியாக தெரியுது. இது நல்லா பிளெண்ட் ஆகிற வரையும் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு ஆறு ஏழு நிமிஷம் போல் ஆகும். இப்போது நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் பெரிய கரண்டியாக வச்சுக்கோங்க, ஏன்னா கையிலலாம் தெறிக்கும் கொதி வரும்போது. இப்போ நல்லா சிம் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு குழிக்கரண்டி வச்சு நெய் ஊற்றிக்கலாம். நெய் உருகுனனையும் தேவையான அளவு முந்திரி பருப்பு இதில் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ இது நம்ம கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆனனையுமே இது கூட நம்ம திராட்சையும் சேர்த்திடலாம். இப்போ திராட்சை நல்லா உப்பி வர ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஏலக்காய் தட்டி இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையும் இதில் சேர்த்திடலாம்.
இப்போ நம்ம நல்லா இதை கிளறி விடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகி சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டன் ஆலையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Okay, bye.